இன்றைக்கு நாங்க பார்க்க போறது இந்த பண்புசார் ஆய்வு பற்றிய அறிமுகம் என்ற தலைப்புகள் இருக்கிற விடயங்களை நாங்க இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். நேற்றைய தினம் நாங்க பார்த்த சமூக ஆய்வுகள் என்னன்ற விஷயத்தை நாங்க பொதுவா பார்த்தோம். இன்றைக்கு இந்த பண்புசார் ஆய்வுன்றது என்ன விஷயத்தை பார்ப்போம். இப்ப ஆய்வு என்றால் என்ன, சமூக ஆய்வுகள் என்றால் என்ன, அதனுடைய சில பண்புகள் போன்ற விடயங்களை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையில இந்த பண்புசார் ஆய்வை பொறுத்த வரைக்கும் சமூகவியல்ல அல்லது சமூகவியல் சார்ந்த விடய பரப்புகள்ல பயன்படுத்தப்படுகின்ற ஒரு ஆய்வாக இந்த பண்புசார் ஆய்வு இருக்கு. குறிப்பாக ஒரு இயற்கையான ஒரு வாழ்விடத்துல அவர்களுடைய அந்த சமூக வாழ்க்கை, அதாவது அவர்களுக்குரிய அந்த சூழல்லையே அவர்களுடைய சமூக வாழ்க்கையை அல்லது அதனோடு தொடர்பட்ட பிரச்சனைகளை ஆய்வு செய்கின்ற ஒன்றாக இந்த பண்புசார் ஆய்வுன்றது காணப்படும். உதாரணமாக எங்களுக்கு இன்றைக்கு இப்ப சாதாரணமாக ஆஹ் இன்னைக்கு ஆஹ் சில இடங்கள்ல வந்து நாங்க ஆஹ் பார்க்கிறோம், தொலைபேசி பாவனைகளால ஏற்படுகின்ற சில சமூக மாற்றங்கள். கிராம மட்டங்கள்ல இப்ப நான் சின்ன ஒரு மைக்ரோ லெவல்ல நாங்க அந்த விடயத்தை பார்க்கலாம். இப்ப சாதாரணமாக பாடசாலை விட்டத்துக்கு பிறகு ஆரம்ப காலத்துல இப்ப நீங்க கூட ஒரு சின்ன வயதுகள்ல ஸ்கூல் விட்டத்துக்கு பிறகு நீங்க வீட்டை வந்து சாப்பிட்டுட்டு டிவி பார்ப்பீங்க, கிளாஸுக்கு போவீங்க, வீட்டை திரும்ப வருவீங்க. விடுமுறை காலத்துல என்ன செய்வீங்கன்னு சொன்னால் நண்பர்கள வீட்டை, அதே நேரம் விளையாட்டுக்கு கோவிலுக்குன்னு சொல்லி போவோம். ஆனா இன்றைக்கு வந்து இந்த தொலைபேசி பாவனைன்றது எங்களுடைய அந்த வெளி நடத்தைகள் எல்லாவற்றையும் வந்து மட்டுப்படுத்தி அல்லது குறைத்து இன்றைக்கு அந்த போனுக்குள்ள தொலைபேசி பாவனைக்குள்ள கொண்டு வந்தது சில பல பேருடைய. அப்ப இது வந்து எங்களோட கலாச்சாரத்துல அல்லது எங்களுடைய சமூகத்துல பல்வேறு வகையான மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆரம்பத்துல உண்மையாகவே இந்த டிவியோ இன்டர்நெட்டோ போனோ இல்லாத காலப்பகுதிகளில் உங்களுடைய பகுதிகளில் இருக்கிற ஆலயங்கள்ல எல்லாம் நாடகங்கள் போடுவாங்க. ஏன் அதுக்கு முந்தைய காலப்பகுதியில் டிவி எல்லாம் தனிப்பட்ட பாவனைக்கு வர முதல் ஆலயங்கள்ல வந்து பெரிய டிவியை வச்சு படம் போடுவாங்க. அப்ப பிறகு இந்த என்னதுல நாடகங்கள் நடிப்பாங்க. நிறைய நாடக கலைஞர்கள் கூட உருவாகினாங்க. இன்றைக்கு டிக்டாக் அதுன்னு சொல்லி வந்து இன்றைக்கு அந்த வகையில் அது சேஞ்ச் ஆகி இருந்தாலும் கூட அன்றைய நிலையில வந்து அந்த ஒரு இருந்த மரபு ரீதியான விடயங்கள் இன்றைக்கு மாற்றமடைஞ்சு கொண்டு போகும். அப்ப அந்த விடயங்களை பற்றி ஆய்வு செய்யக்கூட அதே சூழல்ல இந்த பிரதேசத்துல நவீன தொலைபேசி பாவனையால் வந்து கலாச்சார ரீதியாக ஏற்பட்டு வரும் மாற்றங்கள் என்ற ஒரு ஆய்வு. இப்போ முதல்ல இந்த ஆய்வுன்ற விடயத்துக்குள்ள வரக்குள்ள நீங்க கொஞ்சம் என்னோட ஒரு ஆய்வாளர்களாக நீங்க யோசிக்கணும், உங்களை யோசிக்கணும், உங்களை மாதிரில என்ன பிரச்சனை, இதுக்குரிய அடிப்படை காரணம் என்ன போன்ற விடயங்களை நாங்க விளங்கி கொண்டாதான் இந்த பாடத்தை வந்து இப்படியா ஈஸியா செய்து கொண்டு போகலாம். உண்மையாகவே ஒரு ஆராய்ச்சி, ஒரு ரிசர்ச் என்று சொல்லக்குள்ள வந்து உண்மையாகவே ஒரு கண்காணிப்பு, ஒப்சர்வேஷனை விட அல்லது அதன் மூலம் கிடைக்கப்படுறதை விட ஆய்வுகள் மூலம் பல ஒரு துல்லியமான அக்யூரசியான ஒரு செய்தியை, ஒரு மெசேஜை அல்லது ஒரு ஒரு முடிவை வந்து நாங்கள் உருவாக்க முடியும் என்று சொல்லி சொல்லப்படுது. அப்ப இந்த பண்புசார் ஆய்வை பொறுத்த வரைக்கும் மனித அனுபவங்கள், நடத்தைகள் மற்றும் சமூக நிகழ்வுகளை அந்த சூழல்லே, அவற்றுக்குரிய சூழல்லே வைத்து ஆய்வு செய்கிறது என்று சொல்லி சொல்லப்படுது. பொதுவாக இந்த பண்புசார் ஆய்வை பொறுத்தவரைக்கும் பண்புகள் எப்படி ஏன், இந்த ரெண்டு விஷயம் முக்கியமாக இருக்கு. எப்படி ஏன், எவ்வளவுன்ற விஷயம் வராது. எவ்வளவுண்டு வாரது என்னவாக இருக்க போகுதுன்னு சொன்னால் கணியன் சார் ஆய்வாக இருக்கு, பெண்கள் மற்றும் புள்ளியியல் தரவுகள். இப்போ நாங்கள் பாடசாலையில் ஒரு மாணவனுடைய சராசரி என்று வாரது அது வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு இந்த கணியம் சார்ந்த ஒரு பகுப்பாய்வுக்குள்ள வரும். மார்க்ஸ் அனலைசிங் சொல்லுவோம், ரிசல்ட் அனலைசிங் சொல்லுவோம். அப்ப இந்த மாதிரி விடயங்கள் இல்ல போலல்லாமல் எப்படி, ஏன், யார் போன்ற விடயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறதாக இருக்கும். எவ்வளவுன்ற விஷயம் வராது. இந்த ப இந்த பண்புசார் ஆய்வை பொறுத்த வரைக்கும் பல்வேறு துறைகளில் பயன்படுத்தப்படுது. அப்ப நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம்னா சமூகவியல் துறைகளில் கூடுதலாக பயன்படுத்தப்படுது, உளவியல்ல பயன்படுத்தப்படுது, புவியியல்லையும் கூட பயன்படுத்தப்படுது, பொருளியல்ல பயன்படுத்தப்படுது. இப்ப யானை தாக்கமும் அதனால் ஏற்படுகின்ற மாற்றங்களும் அல்லது தாக்கம், யானை தாக்கமும் ஏற்படுகின்ற பிரச்சனைகள். அப்ப சமூக மட்டத்துல பல்வேறுபட்ட பிரச்சனைகளை அது ஏற்படும். அப்ப நிம்மதியாக அவர்களால் உறங்க முடியாத ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும். சில வேளை அவர்கள் தங்களுடைய வாழ்விடங்களை விட்டு வெளியேற வேண்டிய இடத்தில் ஏற்படும். சில இந்த யானை தாக்கம்ன்றது அவருடைய பாரம்பரிய கிராமங்கள் வாழ்விடங்களை கூட விட்டு தரிசு நிலங்களாகவோ அல்லது காடுகளாக மாறுற அளவுக்கு விட்டு வெளியேற அளவுக்கு கூட அது மாற்றி, அதாவது அந்த மாதிரியான ஒரு விடயங்களை இந்த துறைக்குள்ள இந்த இதுக்குள்ளால நாங்க ஆய்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பண்புசார் ஆய்வினுடைய முக்கிய பண்புகள், இப்ப பண்புசார் ஆய்வை பொறுத்த வரைக்கும் அதனுடைய முக்கிய பண்புகளாக சில விடயங்கள் சொல்லப்படுது. ஒன்று, ஆய்வினுடைய தன்மை, ஆய்வினுடைய தன்மை வந்து அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு இவெண்ட்டை பற்றி, ஒரு நிகழ்வை பற்றி ஆரம்ப நொ அறிவு இல்லை. ஒரு ஒரு விடயத்தை பற்றி ஆராய்ச்சி செய்யக்குள்ள ஒரு திடீரெண்டு வாராரு ஒரு பகுதியில் இப்போ ஒரு மக்கள் குழுமம் ஒன்று வாழுது. வேறொரு சாதாரணமாக ஒரு தமிழ் ஆளுரால் ஆராய்ச்சியாளர் ஒரு சிங்கள மக்களினுடைய வாழ்வியல் முறைகள் பற்றி ஆராய போறார். அவருக்கு அது முன் அனுபவம் இருக்காது, அல்ல குறைவா இருக்கு. அந்த மாதிரியான நேரங்கள்ல இந்த பண்புசார் ஆய்வு வந்து பொதுவாக பயன்படுத்தலாம் சொல்லப்படுது ஆய்வினுடைய தன்மை. அதே நேரம் அந்த சில வரையறைகளை வரையறைகள் நன்கு வரையறுக்கப்படாத சில தலைப்புகளை ஆராய்வதிலும் இது வந்து ஒரு நெகிழ்ச்சி போக்கு கொண்டதாகவும் இருக்குது. ஆய்வுத்தன்மை வந்து ஒரு நெகிழ்ச்சி போக்கு, முன்ன முன்னறிவு இல்லாத விடயங்கள், வரையறுக்கப்படாத தலைப்புகள் போன்றவற்றை ஆராய்வுக்குள்ள வந்து ஒரு நெகிழ்ச்சி போக்கு கொண்டதாக இது காணப்படுது. அடுத்தது பார்த்தால் இந்த பண்புசார் ஆய்வை பொறுத்தவரை அகநிலை அனுபவத்துக்கு முக்கியத்துவம் வழங்குது. அப்ப அகநிலை என்று சொல்லப்படுறது என்னென்றால் எங்களுடைய உளம் சார்ந்த விடயங்கள். சரிதானே? உளம் சார்ந்த விடயங்களை கூடுதலாக அகநிலை அனுபவங்கள். அப்ப மக்கள் வாழ்ந்த அவர்களுடைய அனுபவங்கள், நம்பிக்கைகள், உணர்வுகள், மற்ற செயல்களை வந்து புரிந்து கொள்றதுல முக்கியமாக கவனம் செலுத்தப்படும் சொல்லப்படுது. இப்ப மத்திய மலைநாட்டில் இருக்கிறவர்கள் வந்து அவர்களுடைய உணவு முறைகள், கலாச்சார முறைகள் ஒரு மாதிரி இருக்கு. அதே போல ஒரு கரையோரத்தில் இருக்கின்றவர்களுடைய உணவு முறைகள், கலாச்சாரம் சில வேறுபாடுகள் இருக்கு. இப்ப சாதாரணமாக மரண வீடு எடுத்துக்கொண்டோம் என்றால் பிரதேசத்துக்கு பிரதேசம், மாவட்டத்துக்கு மாவட்டம் கூட வேறுபடும். இப்ப எங்கட ஒரு மற்ற மாவட்டத்தில் எடுத்துக்கொண்டா கூட மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமப்புறத்துல வந்து மரண வீடுன்னு சொன்னால் அங்க மரணம் நடந்ததுன்னு சொன்னால் மரணம் நடந்த அன்றைக்கு நிறைய பேர் கூடுவாங்க. நடந்து மரணத்தை வந்து அந்த சடலத்தை வந்து புதைச்சத்துக்கு பிறகு அல்லது எரிச்சத்துக்கு பிறகு கூட அன்றைக்கு இரவும் வந்து ஆட்கள் கூடுவாங்க. அவர்கள் அந்த கார்ட்ஸ் கூட்டம் விளையாடுவாங்க அல்லது காய்ச்சி திருப்பாங்க. இப்படி ஒரு அந்த மரணம் நடந்த இடத்துல வந்து அண்டையோட அந்த மரணம் நடந்த அந்த புதைச்சத்துக்கு பிறகு அங்க கவலைன்றது இருக்காது. அந்த அளவுக்கு அந்த கவலையை மாற்றக்கூடிய அளவில ஊர்ல இருக்கிறாக்கள் வந்து கூட்டமும் விளையாட்டும் சிரிப்பும் கதையும் என்று சொல்லி அந்த நிலைமை இருக்கு. விடிய விடிய கதை விடும், விடிய விடிய பாட்டு படிப்பாங்க, விடிய விடிய கூட்டம் விளையாடுவாங்க, இப்படி இருக்கு. ஆனால் நகரப்பகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த நிலைமை ஒரு எட்டு மணியோட சாப்பிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆக்களும் குறையத்தான் போவாங்க. அப்ப இந்த இந்த அடிப்படையில நாங்க அந்த தனிநபர் அல்லது குழுக்களை வந்து அந்த தங்களோட உலகத்தை அல்லது அவங்களோட பிரதேசத்துல இருக்கிற அல்லது அவங்களுடைய பகுதியில அந்த விடயத்தை எப்படி உணர்கிறார்களோ என்றத்தை விளக்குறதுக்குரிய ஒன்றாகவும் இது காணப்படுதுன்னு சொல்லப்படுது. அடுத்தது வந்து இந்த ஆராய்ச்சியை பொறுத்த வரைக்கும் அந்த இயற்கை கட்டமைப்புகள் அடிப்படையாக கொண்டு நடத்தப்படுதுன்னு சொல்லப்படுது. அப்ப ஒரு நிகழ்வு நிகழ்ற ஆராய்ச்சியாளர்களுடைய ஆய்வு பிரதேசம் அல்லது ஆய்வு பகுதி அமைந்திருக்கின்ற அந்த பகுதியில் காணப்படுகின்ற சமூகத்தினுடைய கலாச்சாரத்தினுடைய சுற்றுச்சூழல்கள் போன்ற விடயங்களை, சமூகம், கலாச்சாரம், சுற்றுச்சூழல் விடயங்களை வந்து கூடுதலாக கணக்கில் எடுத்துக்கொள்றோம். அப்ப அந்த சூழலை சுற்றி இருக்கின்ற இல்ல சூழலை அந்த சுற்றுச்சூழலுக்குள்ள காணப்படுகின்ற விடயங்கள் வந்து கவனத்தில் எடுக்கப்படுகின்றது. இப்ப சாதாரணமா இப்ப முஸ்லீம்கள் என்றாலும் கூட ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் இடத்துக்கிடம் சின்ன சின்ன சில விடயங்கள்ல வேறுபாடுகள் இருக்கு. இப்ப இப்ப சாதாரணமாக மட்டக்களப்பிலே வந்து மூன்று இடங்கள் முஸ்லீம்கள் வாழ்ற பெரும் பகுதி இருக்குதுன்னு ஏறாவூர், காத்தான்குடி, மட்டக்களப்பு, சாரி ஓட்டமாவடின்னு சொன்னால் அந்த மூன்று குழுமங்களுக்குள்ளேயுமே சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கு. விருந்தோம்பல் இருக்கும், திருமண முறைகள் இருக்கும், சின்ன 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 டிஃப்ரெண்டாவது இருக்கு. ஏனைய சமூகங்களோடு அவர்கள் பழகுறதுல இருக்கும். என்ன ஏனைய சமூகங்களோட பழகுறதுல இருக்கு. இப்ப உதாரணமாக சொல்ல வழிகிட்டால் நான் ஒரு பொதுவாக சொல்றேன். இப்ப ஏறாவூர்ல இருக்கிற முஸ்லீம்கள் வந்து கூடுதலாக ஏனைய சமூகங்களோட கொஞ்சம் ஆஹ் அந்யோன்யமாக சகோதரத்துவமாக பழகக்கூடிய தன்மை கொண்டவர்கள். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏரியான்றோட சொல்றேன். அதே போல மற்ற இடத்துல இருக்கிறவர்கள் சில வழிகளில் சில வரையறைகளை வச்சிருப்பாங்க. அதே போல மற்ற இனத்தவர்கள் ஒவ்வொரு அதை வந்து என்னன்னு சொன்னா அந்த விடயங்கள் வந்து அந்த பகுதியில் இருக்கிற சமூக கலாச்சார சூழல் விடயங்கள் வந்து முக்கியமாக செல்வாக்கு செலுத்தும். அவற்றால வந்து அது கட்டுப்படுத்தப்படும் சொல்லப்படுது. ஓ, சாதி முறைகளை நான் சொல்ல வர இல்லை. அந்த கலாச்சார விடயங்கள் வந்து நடைமுறைப்படுத்தப்படுகின்ற போது பின்பற்றப்படுகின்ற விடயங்கள் அதுகளை தான் நான் சொல்றேன். இந்துக்களும் தான் இப்போ மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற இந்துக்கள் அவர்களுடைய ஒரு ஒரு திருமண நடைமுறை செய்யும் போது ஒரு மாதிரியும், யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர்கள் வந்து ஒரு முறையிலையும், வேற மலையகத்தில் இருக்கிறவர்கள் ஒரு முறையிலையும் செய்வாங்க. அதே மாதிரி அவர்களுடைய விழாக்கள் பண்டிகைகள் கொண்டாட, இப்ப மலையகத்தில் இருப்பவர்கள் வந்து கூடுதலாக தீபாவளி பண்டிகைக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள்.
அதே நேரம் மட்டக்களப்பு போற வடகிழக்கில் இருப்பவர்கள் வந்து தைப்பொங்கல் பண்டிகைக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள். ஏனென்றால் உழவு தொழில், நெல் விவசாயம் என்ற கூடுதலாக செய்கின்ற காரணத்தால இந்த பகுதியில தைப்பொங்கல் முன்னிலைப்படுத்தப்படும். மலையக பகுதியில அந்த தைப்பொங்கலை விட தீபாவளி தான் அவர்கள் முன்னிலைப்படுத்துவார்கள். அப்ப இப்படி காரணம் அந்த அவர்களுடைய கலாச்சாரத்துக்குள்ள இந்திய கலாச்சார ஊடுருவல் கொஞ்சம் கூட இருக்கு. அது அவர்களுடைய சமூகம், அவருடைய சூழல் போன்ற விடயங்களாக கட்டுப்படுத்தப்படும். அதே மாதிரி மரண வீடுகளும் வந்து இப்போ கரையோர பகுதியில் அல்லது மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை, யாழ்ப்பாண பகுதியில் இருக்கிற மரண வீடுகள்லையும் இந்த சிங்கள கிராமங்களோட இணைந்த மாதிரி இருக்கிற தமிழர்கள் மரண வீடுகளில் சில நடைமுறைகள் வேறுபட்டதாக இருக்கு. உதாரணமாக இங்கே வந்து சாப்பிடுவாங்க, சாரி மலைய பகுதிகளில் மரண வீட்டிலேயே சாப்பாடெல்லாம் போடப்படும். இந்த அதாவது பொடி இருக்கக்குள்ளேயே சாப்பாடு சாப்பிட்டுக்கு போனால் சாப்பிட்டுட்டே போகிற மாதிரி இருக்கு. ஆனால் இங்கே வந்தவங்களுக்கு அந்த முறை இருக்காது. பொடி இருக்கக்குள்ளே சாப்பிட மாட்டாங்க. பொடியை கொண்டு போயிட்டு போட்டு போட்டு வந்ததுக்கு பிறகுதான் சாப்பிடுவாங்க. அப்ப அப்படி அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பண்புசார் ஆய்வுல வந்து தரவுகள் பெரும்பாலும் உரையாகவோ அல்லது காட்சியாக அல்லது செவி வழியாக, உதாரணமா நேர்காணலாக அல்லது அவதான் நேர்காணலாக அல்லது அவதானிப்பாக இடம்பெறும் சொல்லி கூடுதலாக சொல்லப்படுது. ஒரு விளக்கமான ஒரு தரவா தரவுகளாக இருக்கு. அடுத்த இந்த பண்புசார் ஆய்வை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒரு தூண்டல் அணுகுமுறையை பின்பற்றுகின்ற ஒன்றாக காணப்படுகின்றது. குறிப்பா ஒரு கைப்போதீசிஸ், அதாவது கருதுகோள் ஒன்றை நாங்கள் சோதிக்கிறதுக்கு பதிலாக இப்போ சூனிய கருதுகோள், மாற்று கருதுகோள் என்று இருக்குது கருதுகோள், அதெல்லாம் உங்களுக்கு இதில் கூட இல்லை. கிடைக்கின்ற தரவுகள்ல இருந்து கருப்பொருட்களை அல்லது சில கோட்பாடுகளை அல்லது சில போம்ஸ், அதாவது போம்ஸ் என்று சொல்லக்குள்ள சில என்ன சொல்றது வடிவங்கள்ன்றதை விட அதை அந்த போம்ஸ் என்று சொல்லுவோம், சில விடயங்களை வெளிப்படுத்துகின்ற ஒன்றாக இருக்குது. இதிலிருந்து இது தூண்டல் அணுகுமுறை சரிதானே? ரைட். அப்ப இதுதான் இந்த பண்புசார் ஆய்வினுடைய முக்கியமான பண்புகள் என்று சொல்லி குறிப்பிடப்படுது. ரைட். அடுத்தது நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த பண்புசார் ஆய்வினுடைய ஆய்வினுடைய முக்கியமான பொதுவான முறைகள் ஆஹ் பார்த்தோம்னு சொன்னால் இதுல வந்து சில விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்குது. இப்ப எங்களுக்கு ரெண்டு விடயம் இருக்குது.
முறைகள்ன்றதை விட சில நுட்பங்கள் என்றும் கூட நாங்கள் அதை சொல்லலாம். இதுதானே சில நுட்பங்கள் என்று கூட நாங்கள் அதை சொல்லலாம். பொதுவாக முறைகள் அல்லது நுட்பங்கள் அல்லது இது சில விடயங்கள் நாங்கள் தரவு சேகரிப்பு நுட்பங்கள் என்று சொல்லியும் வரும். தரவு சேகரிப்பு நுட்பங்கள் என்று சொல்லியும் எங்களுக்கு இந்த விடயங்களை வர சொல்லலாம். அப்ப ஒன்று வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதுல பயன்படுத்த இந்த பண்புசார் ஆய்வில் பயன்படுத்தப்படுகின்ற சில பொதுவான நுட்பங்கள் முறைகள்ன்றதுக்கு அப்பால நாங்க நுட்பங்கள் சொல்லி சொல்லலாம். ஒன்று வந்தங்களுக்கு நாங்க அவதானிப்புகள். அப்ப இதுல வந்து முதலாவது விடயம் ஒன்று நான் இந்த சொல்றேன், அவதானிப்புகள் ஒன்று. சரிதானே, ஒன்று அவதானிப்பு. அடுத்த வந்து நேர்காணல்கள். இதே விடயம் ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்க. தரவு சேகரிப்பு முறைகள்ன்றதுக்கும் இந்த பண்புசார் ஆய்வின் முறைகள்ன்றதுக்கும் எங்களுக்கு ஒரே விடயம் எங்களுக்கு கிட்டத்தட்ட வரும். அப்ப இது இதுக்குள்ள வந்து முறைகள் நாங்கள் சொல்றோம். அதே நேரம் இது பண்புசார் ஆய்வு ஆய்வினுடைய பொதுவான முறைகள் அல்லது நுட்பங்கள்ன்றதுக்கும் முறைகள்ன்றதுக்கும் மெத்தட் மெத்தட் சொல்லுவோம். டேட்டா கலெக்ஷன் மெத்தட்ன்றதுக்கும் இதுக்கும் இடையில உண்டு. அப்போ ஒன்று வந்து அவதானிப்பு, அடுத்தது வந்து எங்களுக்கு நேர்காணல்கள், அடுத்தது வந்து டிஸ்கஷன். இப்போ இலக்கு இலக்கு குழு கலந்துரையாடல் அல்லது போக்கஸ் குரூப் சொல்லி சொல்லுவோம், கலந்துரையாடல். அடுத்தது சேவை என்று சொல்றது. சேவை என்று சொன்னால் சில அளவைகள், அளவைகள் நாங்கள் சொல்லுவோம். அது கூடுதலாக வினாக்கொத்துக்கள் மூலமான அளவைகள். அடுத்தது வந்து செகண்டரி ரிசர்ச், அதாவது இரண்டாம் நிலை ஆய்வுகள் என்ற அடிப்படையில் நாங்கள் சில விடயங்களை முக்கியமாக இதுக்குள்ள சொல்லலாம். அது தவிர இதில் சில இன்னும் சில விடயங்கள் சொல்லப்படும், விடை ஆய்வு, உள்ளடக்க பகுப்பாய்வுன்னு சொல்லி. அப்போ பண்புசார் ஆய்வை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சில முறைகளுக்கூடாக இந்த பண்புசார் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுது. ஒன்று வந்து நாங்கள் பார்த்தோம்னா ஒப்சர்வேஷன், அவதானிப்பு.
அப்ப இந்த அவதானிப்பை பயன்படுத்தி என்ன செய்யப்படும் இந்த ஆய்வுகள் அல்லது இந்த தரவு சேகரிப்பு. இப்போ இதே இந்த கேள்வி இந்த விடயம் ரெண்டு இடத்துல வரும், குழம்பிடக்கூடாது நீங்கள். அப்ப குவாலிட்டேட்டிவ் ரிசர்ச் மெத்தட் சொல்றது, அதாவது பண்புசார் ஆய்வினுடைய பொதுவான முறைகள்னு சொல்லுவோம். டேட்டா கலெக்ஷன் மெத்தட்னு சொல்லுவோம், தரவு சேகரிப்பு முறைகள் உத்திகள்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு வந்தாலும் கிட்டத்தட்ட விடை வந்து எங்களுக்கு ஒன்றுதான், சரிதானே? ரைட். அப்ப அந்த வகையில வந்து அவதானிப்புகள். அப்ப அவதானிப்பை பொறுத்த வரைக்கும் என்ன, இப்ப நாங்கள் ஒரு நான் சொல்ற உதாரணங்கள் நான் இருக்கிற பகுதியில அல்லது நான் இருக்கிற சமூகத்தை அடிப்படையாக வச்சுக்கொண்டு சொல்றேன். இதுல இதுல இந்த கிளாஸ்ல வந்து பல்வேறுபட்ட சமூகத்தினர் இருக்கிறீர்கள். நான் சொல்ற உதாரணங்கள் வந்து நான் நான் இருக்கிற சமூகத்தை தான் சொல்லுவேன். அப்போ நான் ஒரு கோவிலையோ அல்லது இதை வச்சு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் அதுக்குள்ள அதை செய்வேன். இப்போ இதில் வந்து வேறு மதத்தை பின்பற்றுபவர்கள் இருக்கிறீர்கள். ஆனால் நான் அதில் அவதானிச்சது குறைவண்டபடியே நான் அந்த உதாரணங்களை சொல்லல. அப்போ என்னுடைய விரிவுரையில் அந்த விஷயத்தை வச்சுக்கொண்டு நீங்கள் இதண்டி யோசிக்க தேவையில்லை. நான் இது ஒரு விரிவுரை தானே, நான் பெற்றுக்கொண்ட அனுபவம் அல்லது நான் இருக்கிற சமூகத்தை அடிப்படையில் சில உதாரணங்கள் சொல்லுவேன். அப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் இப்போ ரெண்டு மாவட்டத்தையோ இதுகளையோ ஒன்று சொல்லுவோம், இப்போ தெரிஞ்ச மாவட்டங்களையோ இதையோ ஒன்று இப்போ நான் கூட இருக்கிறது சொல்லக்குள்ள நீங்கள் அதை உங்களோட மாவட்டத்துக்கு உங்களோட இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை மாற்றி யோசிக்கலன்னா சரி, சரிதானே? இது படிமுறைகள் இல்லை, படிமுறைகள் வேறு தான். ரைட், நான் சொல் இதண்டு போவேன். இப்போ சில பேர் குழம்பத்தில் இப்போ எங்களுக்கு இதண்டு போய்கொண்டிருக்குது, நான் படிமுறைகள் தான் சொல்லுவேன், ஆய்வுடைய படிமுறைகள் தான். அப்போ இந்த எங்களுக்கு இந்த அவதானிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு கோவிலில் நாங்கள் போயிட்டு நிற்கிறோம். கோவிலில் போயிட்டு நின்று நாங்கள் ஒரு தரவு எடுக்க போகிறோம். என்னென்றால் எத்தனை பேர் உண்மையாகவே ஆலய வழிபாட்டுக்காக வந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து கடைகளில் சாமான்கள் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க, எத்தனை பேர் அதையும் தாண்டி சரி அவங்களும் போறாங்களே எல்லாரும் போறாங்க நம்மளும் போயிட்டு பார்ப்போம் அதுக்காக வந்திருக்காங்க. இதையும் தாண்டி சில பேர் வந்து என்ன செய்திருப்பாங்க, நண்பர்களோட எங்கேயாவது இப்போ அவருடைய நண்பர்களை காண்றதுக்கோ அப்படி இப்படின்றெல்லாம் வருவாங்க. அப்போ ஒரு கூடுதலாக வயது போன பாட்டிகள் தான் என்ன செய்யும், உண்மையாகவே சாமி கும்பிட்றதுக்காக அங்கே வந்து கற்பூரத்தை கொளுத்தி தேங்காய் உடைச்சி தண்டு போகும். சில பாட்டி இப்போ கேர்ள்ஸ் எல்லாம் வந்து கூடுதலாக சில கேர்ள்ஸ் வந்து என்ன செய்யுங்கள், இந்த கடைகள் இருந்துன்னா கடைகளில் வந்து தங்களுக்கு தேவையான ஏதாவது சாமான் மேக்கப் சாமான் கூடுதலாக அங்கே வாங்க, மேக்கப் சாமான் அதுகளை வாங்க. சில சாப்பாட்டு பிரியர்கள் பாட்டின்னா இருக்கிற கடைகளில் இருக்கிற சாப்பாட்டு சாமானை கண்டு அது சாப்பிட்றதும் அப்படியும் இருக்கும். இப்போ சின்ன வயதில் நாங்கள்லாம் வந்து கூட அந்த கோவிலுக்கு போகிற சாமி கும்பிட்றதோட இந்த சாப்பாட்டு கடைகளை தான் கூட போய் பார்க்குது.
வெங்கட பகுதிகளில் சாப்பாடு கடைகள், அப்பம் சுட்டிருக்கிறாங்களா, அல்லது அப்பம் விற்கிற கடைகள், அல்லது ஏதாவது பட்டிஸ் மிரக்கர் ரொட்டி அப்படி இப்படின்னு சொல்லி தெரியும். கடலை வாங்கி சாப்பிட்றது செய்கிறது. இப்போ இப்போத்தைய இளைஞர்கள் மாறிட்டாங்க. சின்ன வயதுல நாங்கள் இருக்கக்குள்ள வேறு மாதிரியான அந்த அமைப்பு இருந்தது. ஆஹ் பிறகு சில இதுகள் வரும், சின்ன என்ன சின்ன கை துப்பாக்கிகள், விளையாட்டு துப்பாக்கிகள், வாகனங்கள் எல்லாம் வரும், கார் வரும், அது வரும், அதுகளை பார்க்க போகிறது. அதெல்லாம் சின்ன வயதுல எங்களுக்கு அந்த ஆசை இருக்கு, அந்த கடைகளை பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு குடும்ப பொறுப்பில் இருக்கிறவர்கள் என்ன வாங்க, தங்களோட பிள்ளைகளுக்கு அல்ல தங்களோட வீட்டுக்கு வந்து கூடுதலாக அந்த பாத்திரம் சாமான் வாங்குறதுக்கு போவாங்க. சில பேர் வந்து என்ன அந்த பூந்தி என்று சொல்லி முட்டாசு வாங்க போவாங்க. இப்போ இப்படியெல்லாம் வாங்குவாங்க கோயிலுக்கு கும்பிட்றதுக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து நடக்கிற சம்பவங்களை வந்து நாங்கள் பார்க்குற சம்பவங்களை, அங்கே காதால கேட்குற சம்பவங்களை இருந்து நாங்கள் சில தரவுகளை குறித்து கொள்றது, பெற்றுக்கொள்றதை நாங்கள் அவதானிப்படி சொல்லிக்கிறோம். சரிதானே? அப்போ அவதானிப்படி சொல்லுவோம். அதே மாதிரி உங்களுடைய மற்ற சமயங்கள்லையும் குறிப்பாக இப்போ எனக்கு அந்த நிகழ்வுகளை பற்றி உண்மையாகவே தெரியாது, அதை நாடி சொல்ல தெரியாது. மற்ற சில நான் சொல்லக்குள்ள பிறகு விமர்சிக்கிற மாதிரியும் போகலாம். அப்போ நான் பொதுவாக இதை சொல்கிறேன், நடக்கிறத சொல்லுவேன், மற்றது எனக்கு தெரியாதானே. அப்போ நீங்கள் அதே மாதிரி உங்களுடைய ஒரு ஒரு நிகழ்வு ஒன்று உங்களோட சமயம் சார்ந்த ஒரு கட்சி பெருநாளோ அல்லது இது ஒன்றுக்கோ போகிறீங்க. இப்போ அந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று அவதானிக்கிறீங்க, இதுதானே? அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் வந்து கூடுதலாக என்ன இந்த நத்தாருக்கு வந்து சண்டான்னு சொல்லி ஒரு இது ஒன்று செய்வாங்க. அது என்னென்னு எனக்கும் பெருசாக உண்மையாகவே தெரியாது. அப்படின்னா சண்டா பார்க்க போகிறதா மட்டும் கதைப்பாங்க. இப்போ வேற எல்லாரும் போவாங்க. இப்போ இப்போ வந்து கூட இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போதைய அந்த மனித இதில் ஒரு மாற்றம் உடனடியால் இப்போ ஒரு சமய நிகழ்வை வந்து பார்க்கறதுக்கு எல்லா சமயத்தவர்களும் போகிற ஒரு பண்பொண்டு வளர்ந்து கொண்டு வருது, மனிதத்துவ பண்பொண்டு. சில இடங்கள்ல வந்து ஒரு இறுக்கமான சமய இதுகள் கடைபிடிக்கப்படுது. ஆனால் சில இடத்துல இப்போ அந்த கிறிஸ்மஸ் இதை வந்து பார்க்குறது, கிறிஸ்மஸ் மரம் அதுகளை பார்க்கறதுக்கு இந்துக்களும் போவாங்க, முஸ்லீம்களும் போவாங்க, எல்லாரும் போவாங்க. அதே போல இப்போ சிங்களவர்களுடைய அந்த என்னது நிகழ்வு, அவர்களுடைய ஆ வெசாக் போஷன் அப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்கும் எல்லாரும் போவாங்க. ரைட். அப்போ அப்படி மாறிக்கொண்டு வருது. அப்போ அந்த இடத்துல வந்து அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், உதாரணமாக ஒரு கிறிஸ்மஸ் அந்த சண்டான்றது என்னென்ன எனக்கு இதே சண்டான்னு சொல்லி அடிச்சிருந்து போட்டெல்லாம் ரோட்டுகளால் போக்குள்ள சில இடத்துல அடிச்சிருக்கு. அப்போ அதே மாதிரி அந்த சண்டான்ற அந்த மாதிரி நிகழ்வு ஒன்றை பார்க்கறதுக்கு அல்லது கிறிஸ்மஸ் நிகழ்வு ஒன்றை பார்க்கறதுக்கு போராக்களில் அந்த குறிப்பிட்ட மதம் சார்ந்தவர்கள் எத்தனை பேர், வேறு மதம் சார்ந்த எத்தனை பேர் அவதானிக்கலாம். நாங்கள் அதிலிருந்து குறித்து கொள்ளலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரைட் ஒரு அரைவாசி பேர் இந்த மதம் சார்ந்தவர்கள் ஆக்கிறாங்க, அரைவாசி பேர் காவாசி பேர் இந்த மதம் அப்படி. அப்போ இதில் இதில் வந்து என்ன நடக்குது அந்த அப்படி இதாண்டு சொல்லி அதை அவதானிக்கலாம். அப்போ இந்த அவதானிப்பு வந்து பல்வேறுபட்ட விடயங்களை வந்து கவனிக்கிறதா இருக்கும். இது மட்டுமில்லை, பல்வேறுபட்ட விடயங்கள் இன்னைக்கு நிறைய பார்ப்போம் இப்போதைக்கு. அதே போல் அடுத்தது பார்த்தீங்கன்னா நேர்காணல்கள், இன்டர்வியூ சொல்லுவோம். என்ன அப்ப இந்த பண்புசார் ஆய்வை பொறுத்த நேர்காணல் முக்கியமானது. இப்போ நானும் ஜியோகிராபி ரீதியாக சில ஆய்வுகள் செய்யக்குள்ள இதெல்லாம் செய்கிறேன். நான் உங்களுக்கு இந்த உதாரணங்களை சொல்லலை என்னென்னா உங்களுக்கு சோசியாலஜி சார்ந்த உதாரணங்கள் சில சொல்லிக்கொண்டு போகிறேன். ஜியோகிராபி ரீதியாக நேர்காணல்ன்ற விஷயம் முக்கியம். நேர்காணல் என்னன்றும் இல்லை, ஒரு ஆளை கண்டு நாங்கள் கதைக்கிறது. அது திட்டமிட்ட நேர்காணல் அறிக்கையும் திட்டமிடாத அறிக்கை. நாங்கள் பின்னுக்கு அதை பற்றி பார்ப்போம். அப்போ இப்போ நான் உதாரணமாக இப்போ எங்களோட பகுதியில் இப்போ கிட்டத்தில் வந்து யானை தாக்கம் ஏற்பட்டிருந்தது. இப்போ சாதாரண போன் எடுத்து கதைச்சா கூட அது நேர்காணல் தான். அப்போ குறிப்பிட்ட ஒரு பகுதியில் ஒரு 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 டீம் உண்டால சொல்லப்பட்டது என்ன கருத்தென்றால், ஒரு டீம் உண்டால சொல்லப்பட்ட விடயம் என்னென்றால், அந்த இடத்துல இருக்கிற யானைகள் வார ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல வந்து நாங்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால், அந்த இடத்துல வார அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துல இருக்கிற காடுகளை அகற்றி குடியிருப்புகளை ஏற்படுத்தணும் என்று சொல்லி ஒரு கருத்து சொல்லப்பட்டது. அப்போ அதை பற்றி நான் இது செய்யக்குள்ள குறிப்பிட்ட சில எங்களை பகுதியில் இருக்கிற முக்கியமாக அனுபவப்பட்டவர்கள்ட்ட நான் எடுத்து கேட்டேன், இந்த மாதிரி அண்ணன் இப்படி ஒரு விடயம் சொல்லப்படுது, இந்த இடத்துல பயிர் செய்ய இயலுமா, யானை தாக்கத்துக்குரிய ஒரு சொல்யூஷனாக இது அமையுமான் அப்படின்னு என்னுடைய கருத்துக்களோடையும் சேர்த்து நாங்கள் எங்கட விடயம் வந்து இதுக்காக தான் காய்க்கிறோம் கதைச்சோம்னா அதுவும் கூட கலந்துரையாடத்தான். நேரடியாக போய் சந்தித்து ஒரு இடத்துல ஒரு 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 காட்டுப்பகுதி ஒன்று இருக்குது. அந்த காட்டுப்பகுதியில் வந்து அல்லது ஒரு வயல் பகுதி ஒன்று இருக்குது. அந்த பகுதியில் இருக்கிறவர்களுடைய பொருளாதார வாழ்வாதாரம் பற்றிய நாங்கள் அறிய வேண்டியது, விவசாயிகளினுடைய வாழ்வாதாரம். ஒரு ரிமோட் ரிமோட் வில்லேஜ், அதாவது தொலைதூரத்தில் இருக்கின்ற ஒரு கிராமம் பற்றிய அவர்களுடைய வாழ்வாதார முறைகள். அப்போ நேரடியாக போய் காய்ச்சி கேட்குற, என்ன மாதிரி என்ன சாப்பிட்றீங்க, தண்ணிக்கு என்ன செய்கிறீங்க, உங்களுக்கு சாமான் எடுத்து எடுத்து வரனால எப்படி நீங்கள் போவீங்க, உங்களுக்கு ஒரு ஆபத்து வந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி போவீங்க, இப்படி நாங்கள் ஒரு பிளான் பண்ணப்பட்டதோ அல்லது பிளான் இல்லாமல்.